ஏன் முருகர் யுகம் ஆரம்பம், கலியுகத்துக்கு உண்டான தெய்வம் கந்த பெருமான் சொல்கிறோம் அப்படின்னா, Murugan மட்டும்தான் சமமான கடவுள். அவருக்கு இன்பம் துன்பம் நல்லது கெட்டது எல்லாமே சமமாக பார்க்கக்கூடிய சக்தி பெற்ற முதல் தெய்வம் வந்து முருகப்பெருமான். எப்போ நம்மளும் அந்த மாதிரி பார்க்குறோமோ அப்போது நம்மளோட முருகப்பெருமானோட பரிபூர்ண அருளும் பரிபூர்ணமான ஒரு விஷயம் நம்மளை உணர ஆரம்பிப்போம். நீங்கள் தெய்வத்தை பார்க்கணும்னு தேடாதீங்க, தெய்வத்தை உணரணும்னு தேட ஆரம்பிக்கப்போ கண்டிப்பாக இந்த கந்த சஷ்டி 6 நாள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு உங்களை முருகர் பாத்தில் கொண்டு போய் சேர்க்கும். வந்து இந்த 30 நாள் நீங்கள் சந்தோஷமாக இருந்திருப்பீங்க. சஷ்டி விரதம் நீங்கள் ஆரம்பித்து வீட்டில் கலசை வச்சு வழிபடுறீங்க, இல்லை கலசம் இல்லாமல் வழிபடுறீன்றப்போ நீங்கள் முருகராகவே மாறிடுவீங்க. அந்த முருக சக்தி உண்டான எல்லா குணமும் உங்களுக்கு வந்து சாதாரண யாருன்னா ஒரு சிறு விஷயங்கள் சொன்னால் கூட உங்களுக்கு உச்சபட்ச கோபம் வரும். நான் போன வருடம் கந்த சஷ்டி விழாவில் வந்து என்னோட நேர்காணலில் இந்த விஷயத்த சொன்னப்போ எல்லாருமே அதுக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஆமாம் எங்களுக்கு கோவம் வருதுன்னா. அதே தான் திரும்ப இந்த வருஷமும் வரும். அதனால் யார் உங்களை அவமானப்படுத்தினாலும் இந்த விரத நாட்களில் யார் உங்களை வேதனைப்படுத்தினாலும், ஏன்னா இந்த டைம் தான் உங்கள் முருகர் உங்களை சோதிச்சு, திரும்பவும் சொல்கிற முருகர் வந்து தண்டிக்கும் தெய்வம் கிடையாது, கண்டிக்கும் தெய்வம். உங்களோட ஊழ்வினை கருமனைக்கு ஏற்ற மாதிரி முருகர் சக்தியை உங்களை சோதிச்சு முருகர்கிட்ட உடலாமா வேண்டாமான்னு சொல்லி ஒரு பெரிய சோதனை வைக்கும். அப்படிதான் இந்த வருடமும் உங்களை மிகப்பெரிய அவமானப்படுத்தப்படலாம், இல்லை எங்கேயோ ஒருத்தர் தாழ்மைப்படுத்தப்படலாம், உங்கள் வீட்டுக்காரர் உங்களை திட்டலாம், இதெல்லாம் ஏன் முருகரை கும்புறன்னு கேட்கலாம், முருகர் உங்களுக்கு என்ன கொடுத்துட்டாருன்னு இப்படி விரதம் இருக்குன்னு கேட்கலாம். ஏன்னா நான் வந்து போன தடவை சஷ்டி விரதம் புதுசாக ஆரம்பித்தவங்க இந்த சஷ்டிக்குள்ளே அவங்க கேட்டது கிடச்சி நான் நன்றி சொல்கிறதுக்காக முருகர் சாட்சியாக வரேன்னு சொன்னாங்களே எத்தனையோ பேர் இருக்கேன். 100 பேர் விரதம் இருக்காங்கன்னா அதில் 10 பேருக்கு நடக்காமல் போயிருக்கலாம், ஆனால் 90 பேருக்கு நடந்திருக்கும். அந்த 90 பேர் நடந்தவங்களும் வெளியில் சொல்லுங்கள், எனக்கு அந்த சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமான் இந்த வாழ்க்கையை எனக்கு கொடுத்தாரு அப்படின்னு நீங்கள் தைரியமாக எப்போ சொல்றீங்களோ அப்போ தான் முருக சக்தி உங்களை இன்னும் கொண்டாட ஆரம்பித்து முருகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். அப்படி இருக்கும்போது இந்த 6 நாள் 7 நாள் திருக்கல்யாணம் முடிகிற வரைக்கும் உங்களை யார் வேதனைப்படுத்தினாலும் யார் அவமானப்படுத்தினாலும் தாங்கிட்டு பொறுமையாக இருங்க. அப்போ தான் நீங்கள் உச்சபட்சம் உங்களுக்கு கோவம் வரும். மற்ற நாட்கள் வந்ததோட இந்த விரத நாட்களில் உங்களுக்கு பெரிய கோபம் வரும். அதனால் அந்த கோவத்தை எங்கேயுமே காட்டிடாதீங்க. ஏன்னா அவங்க தான் உங்களோட கர்மா வாங்க வந்தவங்க.